குருவே சரணம். பொதுவாக பௌர்ணமி வழிபாடு என்றாலே மிகவும் விசேஷமான ஒன்றுதான். சந்திரனின் பூரண கிரணங்கள் பொழியும் இத்தினங்களில் செய்யப்பெறும் வழிபாடுகள் அளவற்ற புண்ணிய பலன்களை பல மடங்கு அள்ளித்தரக்கூடியன. பௌர்ணமி அன்று தெய்வ திருமணிகளை ஆராதிப்பதால் அவற்றின் ஆகர்ஷண சக்தி பன்மடங்கு அதிகரிக்கும் என்பது மட்டுமல்லாமல் அக்காட்சியை வழிபடுவோருக்கும் தரிசிப்போருக்கும் அளப்பரிய புண்ணிய பலன்கள் கிடைத்திடும் என்பது சாஸ்திரங்கள் சொல்லும் உண்மை. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் பௌர்ணமியானது பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதை அறிவோம். அத்தகு தினமானது தெய்வ வழிபாட்டிற்குரிய பலம் மிகுந்த தினமாக போற்றப்படுவதையும் அறிவோம். அவ்வகையில் புரட்டாசி மாத பௌர்ணமியானது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமைகின்ற வழிபாட்டிற்குரிய தினமாகிறது. இந்நாளில் சிவபெருமானுக்கு சாயரக்ஷை நேரத்தில் இளநீர் அபிஷேகம் செய்து அப்பம் சாற்றி வழிபடுதல் விசேஷமான பலன்களை தரவல்லது என்பது மறைநூல்களில் கூறப்பட்டிருக்கின்றது. இத்தகு வழிபாட்டினால் உமாமகேஸ்வரரது பூரண அனுகிரகம் கிடைப்பதோடு நெடுநாள் காரிய தடைகள் நிவர்த்தியாகி விருப்பங்கள் நிறைவேறிடும் மற்றும் நம் மனதை வாட்டி வதைக்கக்கூடிய சஞ்சலங்களும் மன கஷ்டங்களும் நிவர்த்தியாகும் என்பது பலனாக கூறப்பட்டுள்ளது. உலக நன்மையினையும் சகல ஆலய அபிவிருத்தியினையும் சங்கல்பித்து புரட்டாசி மாதத்தில் திருக்கோழம்பம் ஸ்ரீ கோகிலேஸ்வர பெருமானுக்கு நிகழ்த்த பெறும் அபிஷேக காட்சியினை தரிசிப்பவருக்கும் அதீதமான நற்பலன்கள் கிடைத்திடும் என்பது உறுதி. குருவே சரணம்.